Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. 1 தெசலோனிக்கேயர் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 21வது வசனம். எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்து கொள்ளுங்கள். அல்லேலூயா. ஹோட்டலில் சாப்பிட போகிறோம், அங்கே மெனு லிஸ்ட்டு கொடுக்குறாங்க, நம்ம அதை பார்க்குறோம், யார் யாருக்கு என்னென்ன பிடிச்சிருக்கோ ஆர்டர் பண்ணிக்கிறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான டேஸ்ட் இருக்கும். ஒரு சிலருக்கு எல்லாமே பிடிச்சிருந்தாலும் சரீர உபாதைகள் நிமித்தமாக, சரீர பிரச்சனைகள் நிமித்தமாக வேண்டாம் என்று சொல்லி அவாய்ட் பண்ணிக்கிறவர்களும் இருக்காங்க. எனக்கு பிரியமானவர்களே, ஒரு இடத்துக்கு நம்ம சாப்பிட போனாலும் அதுதான் ஃபாலோ பண்ணுறோம். அதே போல் நம்மள்ட்ட காசு இருக்கிற அளவை பொறுத்து உடம்பு சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டலுடைய லெவலையே மாற்றி போய்க்கிறோம். ஆனால் சிலர் சொல்லுகிற வார்த்தைகளை மாத்திரம் என்ன பண்ணிக்கிறோம், நம்மளால் ஏற்றுக்கொள்ளவே முடியல. சார்லி சாப்ளின் அமெரிக்காவில் நடந்த ஒரு ஃபங்க்ஷனில் ஒரு ஜோக் சொல்லுகிறார். அந்த நாட்டில் சில விஷயங்களை ஹானர் பண்ணும்போது எல்லோரும் எழும்பி நின்று கைத்தட்டுவாங்க. முதல் வாட்டி ஒரு விஷயத்தை சொல்கிறார், எல்லோரும் எழும்பி நின்று கைத்தட்டுறாங்க. அதையே திருப்பி இன்னொரு வாட்டி சொல்கிறாரு, ஒரு 80% பீப்புள்ஸ் ஏஞ்சி கைத்தட்டி thanks பண்ணுறாங்க. திருப்பி அதே ஜோக் சொல்கிறாரு, ஒரு 60% சொல்கிறாங்க. இப்படியே சொல்லி சொல்லி கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா முதல் 2 லைனில் இருக்கிறவங்க மாத்திரம் அவர் 4-5 முறை, 6 முறை, 7 முறை, 8 முறை சொல்கிறாரு, கை தட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க மாத்திரம் வேறு வழி இல்லை, நம்ம முன்னாடி உக்காந்துருக்கிறோமே அப்படின்னு சொல்லி. அப்போ அவர் சொல்கிறாரு, ஒரே ஜோக்கை திருப்பி திருப்பி சொன்னால் உங்களுக்கு போர் அடிச்சிருச்சே, இது என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களே, இது நமக்கு அவசியம் இல்லையே, அதே ஜோக்கு தான் திருப்பி சொல்கிறாருன்னு. அதே மாதிரி யாராவது மனசை வருத்தப்படுத்துகிற விஷயங்களை யாராவது ஒரு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதையே நீங்கள் பெருசாக எடுத்துக்கிறீங்க. ஏதோ உங்களுக்கு பெருசாக எடுத்துக்க தெரியலன்னா அதை மட்டும் ஏன் பெருசாக எடுத்துக்கிறீங்க, கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ஆலோசனை சொல்கிறார். ஆச்சரியமாக இருந்தது. எல்லாரும் எழும்பி நின்று கைத்தட்டுறாங்க. நாம் கூட யாராவது நமக்கு அட்வைஸ் பண்ணால் நல்ல விஷயங்களை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. சொல்லுகிற எல்லா வார்த்தையும் கவனிக்கணும்னு அவசியம் இல்லைன்று வசனத்தில் நம்ம பார்க்குறோம். அதனால் உங்களுக்கு நான் சொல்கிறேன், எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்து கொள்ளுங்கள். எனக்கு பிடித்த பிஸ்னஸை செய்வதை காட்டிலும் ஜனங்கள்கிட்ட எது ரீச் ஆகும், எது நம்ம சம்பாதிக்க முடியுன்ற பிஸ்னஸ் செய்யறது அது வேறு விஷயம். எனக்கு பிடித்ததை நான் செய்வதை காட்டிலும் என்னை பிடித்தவர்களுக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் நாம் மிக முக்கியமான நிலைமையில் நாம் இருக்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்து கொள்ளுங்கள்.
10th வரைக்கும் எல்லா பேரண்ட்ஸும் தன்னுடைய சில்ட்ரன்ஸை, பிள்ளைகளை ஒரே லெவலில் வளர்ப்பாங்க. +1 +2க்கு அப்புறம் தான் அந்த லெவல் மாற ஆரம்பிக்கும். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருடைய நாமத்துக்காக சொல்கிறேன், யார் என்ன சொன்னாலும் அதை ஹார்ட்டில் கொண்டு போக வேண்டாம். நல்ல விஷயங்களை மாத்திரம் யோசிங்க, மற்ற விஷயங்களை எதையும் எடுத்துக்க வேண்டாம். நம்ம நல்லா இருக்கணும் என்பதுக்காக தான் கர்த்தர் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். சில வார்த்தைகளை ஹார்ட்டில் கொண்டு போய் அதை யோசித்து அதனால் சரீரத்தில் சில பிரச்சனைகள் உருவாகி, குடும்பத்தில் சில பிரச்சனைகள் உருவாக்கி, ஏன் எதுவுமே வேண்டாம். எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள். எனக்கு பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், எந்த ஒரு பிரச்சனையும் ஹார்ட்டில் கொண்டு போகாதீங்க. ஜெபம் பண்ணி நல்ல விஷயங்களை எடுத்துக்கிட்டு, யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, சொல்கிறவங்க சொல்லிட்டு போட்டோம், நமக்கு அது அவசியம் இல்லை. நல்லதை எடுத்துக்கோங்க, அவங்க நல்லதுக்கு தான் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஆண்டோடைய அன்பு ஆசீர்வாதம் நம்மளை தொட்டு வேலைப்படுத்தும். அன்பு தகப்பனே, எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்துக் கொள்ளுகின்ற உம்முடைய ஜீவ வார்த்தையின் பிரகாரமாய் நீர் ஆசீர்வதிப்பதற்காக துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். கிருபை தாங்கிட்டு நன்மை செய்யும் இயேசு மூல பிதாவே, ஆமென், ஆமென்.